Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பூனம்லேயே வந்து ஸ்டோன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த Hanger collections தாங்க பூனம் ஸ்டோன் சாரீஸ். நிறைய வந்து புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதாவது வந்து பூனம் சாரிலே பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டியரான லுக் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஃப்ளாரல் டிசைன் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஹார்ட் டிசைன் இருக்கக்கூடிய சாரீ இதெல்லாம் பாருங்கள், அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மைல்டு கலெக்ஷன்ஸ், இது ரெகுலர் பேஸ் மாதிரி ஒரு மெட்டாலிக் டச்சில் இருக்குது. பிளாக்பெரி கலெக்ஷன் சொல்கிறாங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு அங்கங்கே இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன், ஸ்டோன்ஸ் குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி கிளிட்டரி ஒர்க் வச்ச மாதிரியான பேட்டர்ன். ஸோ அது எல்லாமே இங்கே இருக்குது. வாங்க ஒவ்வொரு சாரியாக பார்த்து நமக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இதில் எடுத்து வைக்கலாம். இந்த Hanger collections தான் இன்றைக்கி நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு சாரீ, இந்த சாரியோட ரேட் பார்க்கலாம். முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய கலெக்ஷன். இதில் colours, so yellow with green combination, chiffon silver, முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ நிறையா வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் வந்து வேறு கலர் பேஸ் இருக்கக்கூடிய சாரீ, ப்ரௌனு பேஸில் முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது ஒரு கலர், இது ஒரு கலர் இருக்குது. ஸோ கலர் பேஸ் இருக்குது. ஸோ இந்த சாரீ பார்த்திங்கன்னா சாஃப்ட் கூல் பூனம். இது வந்து ஒரு மாதிரி மார்பிள் ஷிஃபான் மாதிரி இருக்குது. இது வந்து சாஃப்ட் கூல் பூனம்லேயே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிளிட்டரி டிசைன். ஸோ இந்த டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது. பாதி வந்து orange and red half and half model மாதிரி இருக்குது. லைட் ஷேடு, மெட்டாலிக் ஷேடு இதெல்லாம் பாருங்கள். கூல் பூனம்ங்க. அதில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக சமிக்கி ஒர்க், கிளிட்டரி ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள். ஸோ இதெல்லாம் ரெகுலர் வேருக்கு சாஃப்டாக இருக்கக்கூடிய சாரீஸ். கொஞ்சம் கிராண்டாக எனக்கு டெய்லி போடவே பிடிக்குன்றவங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் தாங்க. இதெல்லாம் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு தான் பாருங்கள். இதிலே கலர் இன்னொரு கலர் இருக்குது. ஸோ இது நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கா? இந்த பிங்க் பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ இது பாருங்கள், மைல்டு ஷேடு. மைல்டு ஷேட்லேயே நிறையா ஷேட்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரெகுலர் பேஸஸில். இது ஒரு டிசைன். ஸோ இது எல்லாமே stone work sarees தான். இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. இதில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. இந்த பேட்டர்னில் ஒன்று எடுத்திருக்கோம். ஸோ இது ஒரு பேட்டர்ன். இதுலேயும் இந்த ஃப்ளாரல் டிசைனில் கரெக்டாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வருது. ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ், இது ரேட்டு பார்த்துடலாம்.
So two ninety rupees இருக்கக்கூடிய சாரீஸ் தான். ஸோ இரநூத்தி தொண்ணூறு போது ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் டூ நைன்ட்டி தான். இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. ஸோ பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது வந்து உங்களுக்கு பிரிண்ட் மாதிரி கொடுத்து சம்மிக்கி டிசைனும் கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி அறுபது நல்லாயிருக்கு இந்த சாரீ. ஸோ இது நார்மல் பேஸ்டு சாரீ. ஸோ அதில் இன்னொரு டிசைன் பாருங்கள், இதுவும் நல்லா இருக்குது. க்ரீனில் வேறு டிசைன், பட் இந்த மாதிரி பிரிண்ட் வச்சு சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் த்ரீ சிக்ஸ்டி தாங்க. ஸோ இது ஒரு கூல் பூனம் சாரீ. இதுவும் டூ நைன்ட்டி ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. இது ஒரு சாரீங்க, நல்லாயிருக்கு. ஸோ பார்த்தோன்னே லுக்காக இருந்தாலும் எடுத்துருவேங்க. ப்ளஸ் அதில் குவாலிட்டி நல்லாயிருக்கு, சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக. கூல் பூனம் ஸ்டஃப்பில் முந்நூற்றி அஞ்சுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு கிளிட்டரி ஒர்க் கொடுத்து ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. சாஃப்டாக இருக்குது ஸ்டஃப்பு. இந்த டிசைன் நல்லா இருக்குங்க. இதில் நம்ம வேறு காம்பினேஷன் எடுத்துட்டோம், ஆரஞ்சு வித் இது. இதில் என்ன எங்கே இருங்க, இந்த கலர் செம்மையாக இருக்குங்க. பட் ஏற்கனவே ஒரு பேஸ் இதனால இருக்கட்டும், செம்மையாக இருக்குங்க. கடைசி அந்த செட் கலெக்ஷன்ஸ் பார்ப்போமா? இதை பார்த்து முடிச்சுட்டு இந்த செட் கலெக்ஷன்ஸ் நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஸோ அவ்வளோதாங்க. மேலே இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. இதில் வந்து இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னே. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம். Two ninety five, two ninety, three hundred இந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க. ஹாய்க்கா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசைனில் வந்து ரெண்டு சாரீ சூப்பராக இருக்குது, எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா, இந்த சாரீ எவ்வளோ?
முந்நூற்றி பதினஞ்சு.
முந்நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இது வந்து ஒரு மெட்டாலிக் ஷிஃபான் மாதிரியான டச்சில் இந்த மாதிரி உங்களுக்கு குட்டி குட்டியாக ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க, கிளிட்டரி ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு மெட்டாலிக் பூனம் மாதிரி இல்லாமல், மார்பிள் பூனம் மாதிரி இல்லாமல் கூல் பூனம் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு இதில் அவைலபிளாக இருக்குது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ இதில் பேபி பிங்க்கும் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஒரு மாதிரி தக்காளி பிங்க் எடுத்திருக்கோம். இது முந்தானை, இது ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா.
அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, இது டபுள் ஷேட் வருது பாருங்கள். ஆரஞ்சு வித் ரெட் காம்பினேஷன் இருக்கக்கூடிய சாரீ.
இந்தாதான் இருக்கேன். செந்தில் சார் தான் வாங்க சொன்னாரு. ஹேங்கர் கொடுத்தது
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு,
என்னம்மா என் வீட்டுக்கு கொண்டு போன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இது வந்து முன் இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த பேட்டர்ன் பார்க்கலாம். அடுத்து வந்து க்ரீன் பேஸில் இருக்கக்கூடிய சாரீ.
எங்க இருக்கீங்க? செந்தில் சாரவே ஆளை.
இது வந்து முந்தான, ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்ப்போம். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க், சமிக்கி ஒர்க், கிளிட்டரி ஒர்க் வரக்கூடிய சாரீங்க. இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடியது. முந்தான்லேயும் உங்களுக்கு இதே டிசைன் தான் வருது, பட் கிளிட்டரி ஒர்க் மட்டும் கொடுத்துருக்காங்க. So last and final saree பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி ஸ்டஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ளவுஸு, இது வந்து ரன்னிங் முந்தானையா, இதாங்க முந்தானை. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தோம், stone work sarees. So next வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.